அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வசந்தா வரும் நேரம்தான் கடிகாரம் சொல்லியது. அழுது கொண்டிருந்த வசந்தாவின் பெண் குழந்தையை வசந்தாவின் அம்மா மரகதம் சமாதானம் செய்து கொண்டிருந்தாள். குழந்தையின் அழுகை அடங்கவில்லை. குழந்தையுடன் கணவர் மேகநாதனிடம் வந்தாள் மரகதம். தாத்தாவை பாரு என்று கூறி அவரிடம் குழந்தையை கைமாற்றினாள் மரகதம். சரியாக ஆறே கால் மணிக்கெல்லாம் வசந்தா வேலை முடிந்து வீட்டுக்கு வந்து விடுவாள். தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம பொண்ணு இப்படி இருக்க போகிறாளோ? வேதனையுடன் சொன்ன மேகநாதனுக்கு மேலே பேச முடியவில்லை. என்னங்க செய்கிறது, அவசரப்பட்டுட்டா. இப்போ அதுக்கான தண்டனையை அவளே அனுபவிக்கிறா. நாம் வருத்தப்பட்டாலும் வசந்தா தைரியமாக தானே இருக்கா. ஆமாம் மரகதம், அவள் தொலைக்காமல் வச்சிருக்கிறது அந்த தைரியம் ஒன்று தான். மேகநாதன் சொல்லி முடித்த மறுவினாடியே தோளில் ஹேண்ட்பேக்கோடு வீட்டிற்குள் வந்தாள் வசந்தா. வசந்தாவின் முகத்தில் சின்னதாய் சந்தோஷமும் தென்பட்டது. அப்பாவிடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள். எட்டு மணி நேர பிரிவோ என்னவோ குழந்தை அவளோடு மகிழ்ச்சியாய் விளையாடியது. அம்மா, இந்த மாத சம்பளத்தோட அவர் கேட்ட தொகை சேர்ந்துருச்சு. இந்த வாரமே அவரை சந்தித்து இந்த பணத்தை கொடுத்து என்னோட புது வாழ்க்கையை தொடங்க போகிறேன். நானாக காதலிச்சேன், உங்களை மீறி போனேன். அதனால் நானாக தான் இழந்த என்னோடய வாழ்க்கையை சீர்படுத்திக்கணும். படிச்சிருந்தும் காதலுங்கிற பேரில் கண்மூடித்தனமாக ஏமாந்த எனக்கு இது நல்ல பாடம். வசந்தாவை பற்றி. காதல் கன்னியர் சிலரின் வாழ்வையே கசக்கி பிழியும் ஒரு கொடூரமான ஆயுதம். ஆனால் இதன் தொடக்கமோ இனிமைதான். அந்த இனிமைக்கு பலியானவள்தான் வசந்தாவும். ஊரிலிருந்து வந்து உறவினர் வீட்டில் டேரா போட்டிருந்த மோகன் இவளை அடிக்கடி பார்த்து பேச அவனுடைய ஆரம்ப அணுகுமுறை வசந்தாவுக்கு பிடித்துவிட பழக்கம் நட்பானது. அவனிடம் கொஞ்சம் பர்சனாலிட்டியும் மனிதநேய சாயலும் தென்பட்டது. பின் நட்பு கனிய துவங்கியது. சின்ன வயதுதானே, சிந்திக்க அவகாசம் எடுத்துக்கொள்ளாமல் மனதை மோகனிடம் தந்துவிட்டாள் வசந்தா. காதலிக்கும் யார்தான் சிந்திக்கிறார்கள்? வசந்தா சிந்திப்பதற்கு அனைவரும் சிந்திக்க துவங்கிவிட்டால் காதலே காணாமல் போய்விடும்.
மோகன், உங்களை பார்த்தா ரொம்ப வசதியானவர் மாதிரி தான் தெரியுது. ஆனால் நான் நடுத்தரம். என்ன வசந்தா நீ, நான் தரத்தை பார்க்கல, மனசை பார்க்குறேன். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிட்டு வாழறது தான் வாழ்க்கை. பணமாக வாழ்க்கை? நெஞ்சை தொடும்படி பேசினான் மோகன். ஏமா வசந்தா, முன்பின் தெரியாத அவனை போய் விரும்புறியேம்மா? அவங்க பணக்காரங்க, நாளைக்கு மனசு மாறிட்டா? எனக்கு மோகன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா. அவசரப்படாத வசந்தா, கொஞ்சம் பொறுமையாக இரு. நாங்களே உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறோம். வசந்தாவின் பிடிவாதம் ஜெயித்து வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டு மோகனோடு தனி குடித்தனமும் நடத்தினாள். சுகமும் வேகமும் தீர கஷ்டம் கண்ணுக்கு தெரிய துவங்கியது. உல்லாச வாழ்க்கை இதயத்தில் ஊஞ்சலாடத் துவங்க வசந்தாவை மெல்ல மெல்ல விலக்கத் துவங்கினான். பாரு வசந்தா, இனிமேலே என்னால் கஷ்டப்பட முடியாது. அதனால் எனக்கு பெண் பார்த்த இடத்துல தர்றேன்னு சொன்ன வரதட்சணையில் பாதியாச்சும் நீ உங்கள் வீட்டில் கேட்டு வாங்கிட்டு வா. உடைந்து போனாள் வசந்தா. திடீர்னு பணத்துக்கு அவங்க எங்கெங்கே போவாங்க? அது எனக்கு தெரியாது. எனக்கு பணம் வேணும். முடியாதுன்னா நீ உங்கள் வீட்டுக்கு போயிடலாம், சாதாரணமாக சொன்னான் மோகன். அதிர்ந்து போனாள் வசந்தா. என்னோட நிலவரம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ இப்படி பேசினா என்ன அர்த்தம்? ஆடம்பரமாக வாழ ஆசை வந்துருச்சு. பிடிவாதங்கிற பேரில் ஏன் வசந்தா கஷ்டப்படணும்? நீ வீட்டுக்கு ஒரே பெண் தானே. உன்னோட வாழ்க்கையில் அவங்களுக்கு அக்கறை இல்லாமல் போயிடுமா என்ன? நடக்க முடியாத அப்பா, வாடகை வீடு, பென்ஷனில் நகர்ற சின்ன வாழ்க்கை, ஏதோ வாழ்ந்தோ ஆகணுங்கிற நிர்பந்தத்தில் நாட்களை கடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னோட கல்யாணம் தான் வாழ்க்கையிலேயே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. அதுவும் என்னால் கொடுத்து வைக்கல. ஏதோ அவங்க அளவுக்கு சின்ன சந்தோஷத்தோடு வாழ்ந்து வர்றாங்க. இப்போது அந்த சந்தோஷங்கிற தேன்கோட்டில் எப்படிங்க பணங்கிற கல்லை எறிய முடியும்? வசந்தா, எனக்கு தேவை தேன். நீ கல் எறிவியோ இல்லை தீ வைப்பியோ எனக்கு தெரியாது. மோகன், நான் இப்போ முழுகாமல் இருக்கேன். அதனால் என்ன? பணம் தர முடியுங்கிற நம்பிக்கை இருந்தால் கண்டினியூ பண்ணிக்கோ, இல்லைன்னா கட் பண்ணிக்கோ. அரக்கத்தனமாக மோகன் கூற செய்வதறியாது திகைத்தாள் வசந்தா. அடுத்த இரண்டொரு தினங்களில் பணத்தோடு வருமாறு சொல்லிவிட்டு பெற்றோருடன் சேர்ந்து கொண்டான் மோகன். குழந்தை பிறந்து இன்னும் வசந்தாவை காண மோகன் வரவில்லை. ஆனால் அவளுக்காகவும் அவள் கொண்டு வரும் பணத்துக்காகவும் காத்திருப்பதாக கூறி அடிக்கடி கடிதம் மூலம் பேசுவான். மோகனின் வீட்டிற்கு வந்திருந்தாள் வசந்தா. அவளை பார்த்த அனைவரும் பூரித்து போனார்கள். வாமா வசந்தா, மோகனின் அம்மா புதிய பாசத்தோடு அழைத்தாள். வா வசந்தா, உட்காரு. கல்யாணங்கிறதே கமர்ஷியல் ஆயிட்ட இந்த காலத்தில் எப்படிம்மா அவனோட செய்கையை எங்களால் பொறுத்துக்க முடியும்? நாங்களும் பணம் செலவழிச்சு தானே இவனை ஆளாக்கி இருக்கோம். என்னங்க நீங்கள், அதான் பணம் வந்தாச்சுல்ல, இனிமேல் என்ன பேச்சு? டேய் மோகன், வசந்தாவை உள்ளே கூட்டிட்டு போடா என்றாள்.
அதுவரை யாருக்கும் குழந்தையை பற்றிய நினைப்பே வரவில்லை. திடுமென மோகன், வசந்தா என் கூட வா, முதல்ல போய் நம்ம குழந்தையை தூக்கிட்டு வரலாம். அதுக்கு அவசியமே இல்லைங்க. என்ன வசந்தா சொல்கிற? நான் இப்போ வாழ்க்கையை வாங்க வரலை, பின்ன உங்கள் கூட வாழ்ந்த அந்த கேவலமான நாட்களுக்கு விலை தர வந்திருக்கேன். அனைவரும் வசந்தாவின் பேச்சில் குழம்பி போனார்கள். உன்னோட கோபம் புரியுது வசந்தா. அதே நேரம் பணம் இல்லாமல் இந்த சமுதாயத்தில் என்னத்தை சாதிக்க முடியும்? உங்களால் சாதிக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். உங்களை நம்பினதுக்கு எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டீங்க. பண வெறியில் பெத்த குழந்தைய கூட வந்து உங்களால் பார்க்க முடியலல்ல. நான் பார்க்க வரலன்னா அது என்னோட குழந்தை இல்லைன்னு ஆயிடுமா? நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். அதுக்குன்னு நான் உன்னை விட்டு விலகி போக மூணாவது மனுஷனா என்ன? உனக்கு தாலி கட்டின புருஷன். கரெக்ட். அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன். வாழ்க்கையையும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் மோகன். எந்த குழந்தைய நீங்கள் பார்க்க வரலையோ அதே குழந்தைக்காகத்தான் நான் இப்போ இந்த வீட்டு வாசப்படி மிதிச்சிருக்கேன். இங்கே வராமல் வேற எங்கே போக முடியும்? வீம்புக்கு வாழ்ந்தா உலகம் உன்னைத்தான் வசந்தா தவறாக பேசும். அப்படி பேசக்கூடாதுன்னு தான் பணம் கொண்டு வந்திருக்கேன். எப்போ பணம் தான் வாழ்க்கைன்னு நீங்கள் முடிவு பண்ணுனீங்களோ அந்த நிமிஷமே என் மனசுலேருந்து உங்களை தூக்கிட்டேன். இந்த பணம் உங்களை கணவராக அடையிறதுக்காக இல்லை, என் குழந்தைக்கு அப்பாங்கிற பட்டம் வாங்கிறதுக்காகத்தான். உலக நாளைக்கு என் குழந்தைய தப்பாக பேசிடக்கூடாது சொன்னவள் பணத்தை மேஜையின் மீது வைத்துவிட்டு விருட்டென்று வெளியேறினாள். வசந்தாவின் முடிவை சிறிதும் எதிர்பார்த்திராத மோகன் விக்கித்து போனான். அவன் மட்டுமா? அவள் வைராக்கியத்தில் பேசிட்டு போறா, எங்கே போயிட போறா? உன் மேலே உள்ள கோபம் தீர்ந்ததும் இங்கே தான் வந்தாகணும் மோகன். கை குழந்தையோட கணவன் இல்லாமல் அவளால் எப்படி மோகன் தனியாக வாழ முடியும்? என்னையே உயிராக நினச்சிருந்த வசந்தா எந்த சூழ்நிலையிலையும் என்னை வெறுக்க மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தம்மா. பணவெறியில் நான் பயங்கரமான தவறு செய்துட்டேன். இது தப்புன்னு யாருடா சொன்னது? அவ என்னமோ தன்னை ஒரு புதுமை பெண்ணுன்னு நினச்சி பேசிட்டு போகிறா. நீயும் அதுக்காக பழியை உன் மேலே போட்டுக்கிற? இல்லைப்பா, சொந்த காலில் நின்று இவ்வளோ பணம் சேர்த்த வசந்தாவால் இனிமேல் தனியாக வாழறது ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. அப்பாவால் தான் குழந்தைய வளர்க்க முடியாது. எதுக்குடா கவலைப்படுற? அதான் பணம் வந்துருச்சு. வாழ்க்கை மேலே அக்கறை இல்லாமல் தான் இந்த பணத்தை தந்துட்டு போயிருக்காளா? அதுவும் வீடு தேடி வந்து. பதிலுக்கு மோகன், இதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குமா? இது நாம் கேட்ட வரதட்சணை பணம் இல்லை, என்னோட தன்மானத்துக்கு வசந்தா தந்துட்டு போயிருக்கிற ஒரு கேவலமான விலை. இதுக்கு மேலேயும் பணம் தான் பெருசுன்னு நினச்சா நான் மனிதனாக வாழ்கிறதுக்கே அர்த்தம் இல்லை. உருக்கத்தோடு சொல்ல அம்மாவுக்கு அது சரியென்று பட்டது. கணவனின் பக்கம் திரும்பியவள், ஆமாங்க, அவ தன்மானத்தோடு வாழணும்னு நம்ம பையனோட தன்மானத்துக்கு விலை தந்துட்டு போயிருக்கா. வசந்தாவை எதிர்பார்க்காம அவளோட பணத்தை மட்டும் எதிர்பார்த்தது நம்மளோட தவறு தான். இப்போவே போய் மன்னிப்பு கேட்டு வசந்தாவை கூட்டிட்டு வரலாம் என்றாள்.
மோகனின் தந்தைக்கு மெல்ல மெல்ல புரிய துவங்கியது. தவறுக்கு தான் தானே முக்கிய காரணம் என்று குற்ற உணர்ச்சியுடன் மோகனை பார்த்தார் தந்தை. மோகன், இந்த பணத்தை நாங்கள் தொடலை. உன்னோட கையாலேயே எடுத்துட்டு போய் கொடுத்து வசந்தாவையும் குழந்தையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா என்றார். மகிழ்ச்சியோடு பணக்கட்டுகளை மோகன் கையில் எடுக்க அதனூட இருந்து மோகன் வசந்தாவுக்கு கட்டிய தாலி கொடி கீழே விழுந்தது.